Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது நைனா ஜார்ஜெட் பின்னி சாரீ கலெக்ஷன். கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாய் இருக்கக்கூடிய ஜார்ஜெட் பின்னி. ஸோ கான்ட்ராஸ்ட்டாக இருக்கக்கூடிய பார்டர் வருது. ஸோ கான்ட்ராஸ்ட்டாக பார்டர் என்ன கலரோ அதே கலரில் உங்களுக்கு முந்தானையும் ப்ளவுஸும் வரக்கூடிய சாரீ. லைன்ஸ் சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி லைன்ஸ் ஜரி வருது. ஸோ எல்லாமே வந்து ஒரே மாதிரி கிடையாதுங்க, வேறு வேறு டிசைனில் அப்படியே உங்களுக்கு லைன்ஸ் ஜரி வருது. அவைலபிள் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. சிந்தாமணி ப்ளூ, தக்காளி உங்களுக்கு பிங்க், மஸ்டர்ட் கலர், அதுக்கப்புறம் கிரே, பேல் க்ரீன், அதுக்கப்புறம் இதாங்க சிந்தாமணி ப்ளூ, இது வந்து வந்து ராமர் பச்சை. ஸோ இதெல்லாமே அவைலபிள் கலர்ஸ். ஸோ வாங்க ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ராமர் பச்சையிலேருந்து ஆரம்பிப்போம், காட்டுங்கப்பா. ஸோ இந்த சாரீ கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு சைடு வந்து உங்களுக்கு செல்ஃப் டிசைனாக வருது, இன்னொரு சைடு வந்து கலர்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இதே டிசைன் வருது. ஓகேப்பா. ஸோ இது வந்து ஜார்ஜெட் பின்னி. ஸோ இது வந்து நைனா ஜார்ஜெட் பின்னின்னு சொல்கிறாங்க. ஸோ சிங்கிள் சைடு வந்து உங்களுக்கு கலர்ட் பார்டரும், இன்னொரு சைடு வந்து உங்களுக்கு பிளெயின் செல்ஃப் டிசைன் பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஆனால் ரெண்டு சைடுமே உங்களுக்கு பார்டர் வருது. அடுத்த கலர் காட்டுங்கப்பா. ரெண்டு சைடுமே உங்களுக்கு பார்டர் வரும், பட் ஒரு சைடு தான் கலர்ட் பார்டர், இன்னொரு சைடு இந்த மாதிரி உங்களுக்கு செல்ஃப் டிசைன்டு பார்டர். சாரியில் வரக்கூடிய அதே ஜரி வந்துடுது. அடுத்து இது முந்தானை, இது ப்ளவுஸ். சாரி உள்ளே இருக்கக்கூடிய design grey with green combination. So அடுத்த சாரி பார்க்கலாம். Pale green with dark green combination. So இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ பின்னிலே நம்ம வந்து நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் பின்னி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்க பின்னி வந்து நைனா பின்னி, ஜார்ஜெட்டில் ஜார்ஜெட் மெட்டீரியலில் வரக்கூடிய உங்களுக்கு லைன்ஸ் வர மாதிரியான ஜரி பின்னி சாரீ கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த சாரீ பிங்க் பேக்ரவுண்டில் வித் ப்ளூ காம்பினேஷன் பார்டரில் வருது. ஸோ ப்ளூ காம்பினேஷன் பார்டர்னும் போது ப்ளூ முந்தான, ப்ளூ ப்ளவுஸ் வந்துடும். இதுதான் முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்க. ஸோ அடுத்த பின்னி பார்க்கலாம், சிந்தாமணி ப்ளூ. இதில் வந்து அந்த கத்திரிப்பூ கலர் வந்து உங்களுக்கு முந்தானையில் வருது வித் கோல்டன் காம்பினேஷனில் ஜரியில். இது ப்ளவுஸு, இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
இல்லைன்னா கலர் வராதுக்கா.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அடுத்த சாரீ மஸ்டர்ட் கலர் பேக்ரவுண்டில் வித் க்ரீன் காம்பினேஷனில் ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனில் இருக்குது பாருங்கள். இது முந்தான டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. இது ப்ளவுஸு. ஓகே, ஸோ ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸோட புது கலெக்ஷன்ஸோட உங்களுக்கு நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். ஸோ நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு வந்து ரிவர்சபிள் சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்களும் நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம விளக்குத்தூண் Naachiyars. ஸோ வாங்க, கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். டேரெக்டாக தான் வரணும்னு கிடையாது, நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவே கூட சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.